ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஒரு தடவை பிரதோஷம் மாமா என்ற ஒரு தீவிரமான அணுக்க தொண்டர் மகா பெரியவா முன்னாடி நின்னார். அவரோட முகத்தில் சோகம் அப்பி இருந்தது. அதை பெரியவா கவனிச்சிட்டார். என்ன விஷயம், ஏதோ விசாரத்தோடு இருக்கா போல இருக்கே அப்படின்னார். ஒன்றும் இல்லை, என்னன்னு சொல்ல முடியலை. நான் ஒரு ரெண்டும் கெட்டானா இருக்கேன். பெரியவாளையும் பார்த்துட்டே இருக்கணும், அதே சமயம் உத்தியோகத்தையும் கவனிக்கணும். எனக்கு இது சௌகரியமாக படலை. லௌகீகத்தில் மாட்டின்னு முழிக்கிறேன். எதை விடுறது எதை வச்சுக்கிறதுன்னு புரியாமல் தவிக்கிறேன் அப்படின்னார். லௌகீக கடமைகள்னு ஒன்று இருக்குது, அதுலேருந்து தப்பிக்க நினைக்கக்கூடாது. முதல்ல கடமையை செய்யி, அதுக்கப்புறம் கடவுளை நினைன்னு தானே பகவத்கீதையிலேயே சொல்லியிருக்கு. ஆனால் நீ எப்பவும் என்னையே தான் நினச்சிட்டு இருக்க, உனக்கு என்ன கஷ்டம்னு கேட்டார். ஒரு ஆஃபீஸர் இருக்கான், எனக்கு மேலதிகாரி. ஏன் என்ன ஆச்சு, உன்னை அவன் ரொம்ப படுத்துறானா? என்னால் அதையெல்லாம் தாங்கிக்கவே முடியலை, அதை தான் சொல்ல வந்தேன். அவனால் உன்னை என்னடா பண்ண முடியும் அப்படின்னு பெரியவா அழுத்தம் திருத்தமாக கேட்டார். பிரதோஷ மாமாவுக்கு அப்போ அதுக்கு அர்த்தம் புரியல. ஆனால் பெரியவா சொன்ன நேரம் அந்த ஆஃபீஸருக்கு மாற்றல் ஆயிடுத்து. அடுத்த பிரதோஷத்திற்கு மாமா வந்தப்போ அந்த ஆஃபீஸர் டிரான்ஸ்ஃபர் ஆயிட்டாருங்கிற நல்ல செய்தியோடு வந்தார். அவர் மகா பெரியவா கிட்ட, எனக்காக மகாபிரபு இந்த நல்ல காரியத்தை செஞ்சிருக்கேள், நான் என்னடா பண்ணேன், இப்போ ஒரு நல்ல ஆஃபீஸர் வந்திருக்கார், எனக்கு ரொம்ப அனுசரணையாக இருக்கார். மகான் பலமாக சிரித்தபடி, உனக்கு அனுசரணையாக இருந்தால் நல்லவன், இல்லைன்னா கெட்டவனாக்கும். இது ஆனந்த சிரிப்பு. பெரியவா அனுகிரகத்தில் அவர் அங்கேருந்து மாற்றிட்டேள் அப்படின்னு பிரதோஷ மாமா திரும்பியும் இன்னொரு தடவை சொல்கிறார். நான் எங்கடா மாற்றினேன் அப்படின்ற கேள்வியை கேட்டுட்டு ஆனந்தமாக சிரித்தார் மகான். அவரவர்கள் மனசில் உணர்றபடி பல காரியங்களை பெரியவா செஞ்சிருக்காருங்கிறது தான் உண்மை. பிரதோஷ மாமா அடிக்கடி சொல்வார், பெரியவாளை எல்லாரும் கொண்டாடணும், அகில உலகமும் இந்த மகானை உணரணும், அவர் ஆதிசங்கர பகவத் பாதாளோட மறு அவதாரங்கிறத எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பரவசத்தோடு சொல்வார். இது அவரோட மனசை பூரணமாக பெரியவா ஆட்கொண்டிருந்தாருங்கிறதோட வெளிப்பாடு தான். யானையோட பலம் தும்பிக்கையிலன்னா நம்மளோட பலம் நாம் பெரியவா கிட்ட வைக்கிற நம்பிக்கை தான். நம்பிக்கையோடு பிரார்த்தனை பண்ணினா எவ்வளவு பெரிய இக்கட்டிலேருந்தும் நம்மளை காப்பாற்றி சரியான பாதைக்கு பெரியவா கொண்டு வந்துடுவார். ஸ்ரீ மகா பெரியவா திருவடிகளே சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.